மலரே,
ஏங்க
என்ன கொத்தமல்லி இதெல்லாம் இது அரிதியா?
பார்த்தா தெரியல என்ன செய்யறாங்கன்னு. இதெல்லாம் ஒரு கேள்வின்னு பெருசா கேட்பீங்க.
எங்கே வாங்கின?
கடையில தான் வாங்குவாங்க.
சரி சரி,
சரி, நான் வாங்கிட்டு வந்த வாங்கிட்டு சொன்னதை வாங்கிட்டு வந்தீங்களா?
இந்தா காளான்.
ஐயோ, இதுக்கு பேர் உனக்கு மஷ்ரூம்னு சொல்ல சொல்ல தெரியாதா இங்கிலீஷ்ல? காளான்னு தமிழ்ல சொல்றான்.
எனக்கு தெரிஞ்சது காளான் தான் நான் கேட்டேன். அங்கே போய் நான் மஷ்ரூம் அதெல்லாம் கேட்கல நான்.
ஆ
தெரிஞ்சா எனக்கு நான் எனக்கு தெரிஞ்சதுனா காளான் தான் கேட்டேன். தமிழில் தான் நான் சொல்லுவேன், நான் இங்கிலீஷ்லாம் சொல்ல மாட்டேன்.
சரி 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 சரி,
பெரிய பெரிய இதுலேருந்து வந்திருக்கிறேன். தமிழ்நாட்டில் பிறந்துட்டு தமிழில் சொன்னால் ஆகாது. இந்தா பூண்டு
வாங்கிட்டு வந்துட்டீங்களா? கொண்டாங்க கொண்டாங்க.
புதினா வச்சு என்ன செய்ய இன்னைக்கு? புதினா வச்சு ம்
இன்னைக்கா புதினாவை தான், அதான் நீங்கள் மஷ்ரூம் வாங்கிட்டு வந்துருக்கீங்களா, அதை வச்சு இது இன்னைக்கு பிரியாணி போடலான்னு இருக்கேன், மஷ்ரூம் பிரியாணி.
ஆ சரி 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 சரி
ம் ஏங்க
சரி சரி ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் கேட்கல. சாப்பாடு சீக்கிரம் செய்ய தோசை ஊற்று.
இருங்க இருங்க ஊத்துறேன், என்ன அவசரம் இப்போ? எட்டி ஆஃபீஸருக்கெல்லாம் உடனே சாப்பாடு செஞ்சு உடனே கொடுக்கணும். இப்போ
பசிக்குது.
பொறுமையாக சாப்பிடலாம், இருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஐயோ இப்படியே உட்காந்துருக்கிறதா? ஏன் மலர் நீ வேற நீ பேசுற நீ பேச்சு தானே சொன்ன தோசை ஊற்றுறி போய்.
இதே ஊத்துறேன் இருங்க, போய் முன்னாடியே சாமியை கும்பிட்டு வாங்க, நான் ஊத்துறேன். அர்ஜென்ட் தாங்கல, சுத்தண்ணி காலில் ஊத்துன மாரி இங்கேருந்து குடியாருவாரு. தோசையை ஊற்று தோசையை ஊற்று, ஏஞ்சி போயா. ஆ ஏன் என்னது
மலரு, நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேனே. என்னோட இது நைட்லேருந்து எனக்கு ஒரு கேள்வி நான் கேட்கணும்னு நினச்சேன்.
என்ன ஏங்க என்ன செய்தி
எனக்கு ஒரு செய்தி தெரியுமா? நான் நைட்டுலேருந்து யோசனை பண்ணிட்டே இருந்தேன்டி, உன்கிட்ட கேட்கணும் கேட்கணும் கேட்கணும். என்ன தெரியுமா?
என்னது?
ம் ஆண்களை விட பெண்கள் ரொம்ப நாள் வரைக்கும் வாழ்றாங்க, ஏன் தெரியுமா? சொல்லு பார்ப்போம்.
அவங்க ஆ அவங்க வந்து வீட்டில் அதிகமாக வேலை செய்யறதுனால ரொம்ப நாள் வாழ்றாங்க.
அதிக நாள் வேலை வேலை பா வீட்டு வேலை பார்க்கறதுனால அதிக நாள் வாழ்றாங்களா?
ஆமா
ஆளை பாரு, இவன் வந்திருக்கான் கேட்குச்சு பேசுறா பாரு. சொல்லட்டுமா?
சொல்லுங்க பாப்போம்.
ஏன்னா பெண்களுக்கு பொண்டாட்டி கிடையாது, அதான் ரொம்ப நாள் வரைக்கும் வாழ்றாங்க. ஆண்களுக்கு பொண்டாட்டி உண்டு இல்லை, சீக்கிரம் பொட்டு பொட்டுன்னு போயிடுறாங்க. எப்படி கரெக்டாக இருந்துச்சுன்னா, பெண்களுக்கு பொண்டாட்டி கிடையாது, ஆண்களுக்கு பொண்டாட்டி கிடையாது, பொட்டு பொட்டுன்னு போயிடுறாங்க. என் மூளை எப்படி வேலை செய்யுது பத்தியா?
உன் மூளையை கைட்டியா அம்மியில வச்சு நல்லா நசுக்கி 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 அப்புறமா மாட்டணுங்க உன் மூளைய.
ஆ
எப்படியா இப்படி எல்லாம் யோசிக்கிற?
உங்ககிட்ட ஜாக்கிரதையா வார்த்தை கொடுக்குறது நசுக்கினாலும் நசுக்கிடுவேன்.
ஏஞ்சி போயா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரண.